All India Radio மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
நடைபாதை வியாபாரிகளின் வாழ்வை மேம்படுத்துவதிலும் அவர்களது வருமானத்தை பெருக்குவதிலும் பிரதமரின் ஸ்வநிதி திட்டம் ஆற்றும் பங்களிப்பு குறித்து புதுதில்லி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகத்தின் இயக்குநர் ஷாலினி பாண்டே மற்றும் தொகுப்பாளர் ஓம்வேஷ் உபாத்யாய். மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகத்தின் இயக்குநர் ஷாலினி பாண்டேவை நிகழ்ச்சிக்கு வரவேற்று விவாதத்தை தொடங்கிய தொகுப்பாளர் ஓம்வேஷ் உபாத்யாய், பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன என்றும் நாட்டில் உள்ள நடைபாதை வியாபாரிகளின் வருமான வளர்ச்சிக்கு அது ஆற்றும் பங்களிப்பு எத்தகையது எனவும் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஷாலினி பாண்டே, நாட்டின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க அளவில் நடைபாதை வியாபாரிகளின் பங்களிப்பு உள்ளதாக கூறினார். கடந்த காலத்தில் அவர்களது வர்த்தக தேவைகளும் நலன்களும் புறக்கணிக்கப்பட்டதாக தெரிவித்தார். நடைபாதை வியாபாரிகளின் நிதி மற்றும் டிஜிட்டல் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் நோக்கும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தை அரசு தொடங்கியதாக கூறினார். சிறு கடனுதவிகள் தடையின்றி கிடைக்கச் செய்வது, அதனை திருப்பி செலுத்துவதை ஊக்குவிப்பது, அதன் மூலமாக அவர்களுக்கான கடன் வரம்பை அதிகரிப்பதன் மூலமாக பெரிய அளவிலான கடனுதவியை பெறச் செய்வது உள்ளிட்டவை இத்திட்டத்தின் நோக்கங்களாக உள்ளன என்று அவர் குறிப்பிட்டார். மானியம் வழங்குவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மூலமாக சந்தையின் தேவைகளுக்கு ஏற்ப டிஜிட்டல் பயன்பாட்டை மேற்கொள்வதை இது செயல்படுத்துவதாக ஷாலினி பாண்டே தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் இதுவரை நாட்டில் அறுபத்து இரண்டு லட்சம் நடைபாதை வியாபாரிகள் பயன்பெற்றிருப்பதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து தொகுப்பாளர் ஓமேஷ் உபாத்யாய், நடைபாதை வியாபாரிகளுக்கு வழங்கப்படும் சிறு கடனுதவிகள் அவர்களை முறையான வங்கி அமைப்புடன் ஒருங்கிணைப்பதாக தெரிவித்தார். அதுகுறித்த உங்களது கருத்து என்னவென்று ஷாலினி பாண்டேயிடம் அவர் கேள்வி எழுப்பினார். மனித தலையீடு இல்லாமல் தொடக்கம் முதல் இறுதி வரை தகவல் தொழில்நுட்பம் சார்ந்தே இத்திட்டம் அமைந்திருப்பதாக கூறி அக்கேள்விக்கு ஷாலினி பாண்டே பதிலளிக்க தொடங்கினார். அரசு ஏழு சதவீத மானியத்தை வழங்குவதாகவும் கடனை ஒழுங்காக திருப்பி செலுத்துபவர்களின் கடன் வரம்பை உயர்த்தி அவர்களது நிதி ஆதாரத்தை மேலும் அதிகரிப்பதாகவும் கூறினார். அதனால் அவர்களது வர்த்தகம் வளர்ச்சி பெறுவதாக அவர் தெரிவித்தார். நோய் தொற்று காலத்தில் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் தங்களது செயல்பாட்டை தொடர இது பெருமளவில் உதவுவதாக குறிப்பிட்டார். நடைபாதை வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியாக கடன்கள் வழங்குவதன் மூலமாக அவர்களை சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் போன்று அவர்களை அரசு அங்கீகரித்துள்ளதாக ஷாலினி பாண்டே தெரிவித்தார். அந்த வகையில் இத்திட்டமானது நகர்ப்புற ஏழை மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு உதவுவதாக கூறினார். இணைய சேவை நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய ஆய்வொன்றில் நாட்டில் தொன்னூற்றைந்து சதவீத வியாபாரிகள் இந்த கடனுதவியை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். சிறிய கடனுதவிகளுக்கு பெருமளவில் வட்டி வசூலித்து வந்த நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களை சார்ந்து இந்த வியாபாரிகள் இதுவரை இயங்கி வந்ததாகவும், இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டதன் மூலமாக அவர்களது வாழ்விலும் நாட்டின் பொருளாதாரத்திலும் பெரும் மாற்றம் விளைந்திருப்பதாகவும் ஷாலினி பாண்டே தெரிவித்தார். அதையடுத்து தொகுப்பாளர் திரு ஓம்வேஷ் உபாத்யாய் முதல் முறை கடனுதவி பெறும்போது ஒரு நடைபாதை வியாபாரிக்கு வழங்கப்படும் தொகை எவ்வளவு என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஷாலினி பாண்டே, முதல் முறை ஒரு நடைபாதை வியாபாரியால் பத்தாயிரம் ரூபாய் கடனாக பெற முடியும் என்று தெரிவித்தார். அதற்கான ஏழு சதவீத மானியத்தை அரசு வழங்குவதோடு டிஜிட்டல் பரிமாற்றங்களின் போது ஆயிரத்து இருநூறு ரூபாய் கேஷ்பேக்கையும் வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் தொடர்ந்து டிஜிட்டல் பரிமாற்றங்களை மேற்கொள்வது, கடன் தவணைகளை சரியாக செலுத்துவது என்றிருக்கும்போது அது வட்டியில்லா கடனாக மாறும் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து ஏழு சதவீத மானியத்தோடு இருபதாயிரம் ரூபாய் கடனாக வழங்கப்படும் என்றும், அதனை திரும்ப செலுத்தும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் கடனுதவி மூன்றாவது நிலையில் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மொத்தமாக எண்பதாயிரம் ரூபாய் கடன்கள் மூன்று நிலைகளில் நடைபாதை வியாபாரிகளுக்கு வழங்கப்படுவதாக ஷாலினி பாண்டே தெரிவித்தார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர் ஓமேஷ் உபாத்யாய், பிரதமர் ஸ்வநிதி திட்ட பரிச்சய பத்திரத்தை பெறுவதன் மூலமாக சம்பந்தப்பட்ட நடைபாதை வியாபாரிகளுக்கு எத்தகைய அடையாளம் கிடைக்கும் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு சுய வேலைவாய்ப்பிலுள்ள பாதுகாப்பற்ற அம்சங்கள் பற்றி நாம் அனைவரும் அறிவோம் என்று கூறி ஷாலினி பாண்டே பதிலளிக்க தொடங்கினார். பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் கடனுதவி பெறுபவர்களின் புகைப்படத்தோடு பிரதமரின் புகைப்படமும் இடம்பெற்ற அந்த பரிச்சய பத்திரமானது சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு நகர்ப்புற சமூகத்தில் ஒரு அங்கீகாரத்தை வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். உள்ளூர் அதிகாரிகளோடு சுமூக உறவு ஏற்பட அது வழிவகுக்கும் என்றும், அந்த நபர் ஒரு ஸ்வநிதி திட்ட பயனாளி என்பது அனைவருக்கும் தெரியவரும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதையடுத்து பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தின் மூலமாக டிஜிட்டல் பயன்பாட்டை நடைபாதை வியாபாரிகளிடத்தில் அதிகரிக்க அரசு திட்டமிட்டுள்ளதா என்றும், அவர்கள் மேற்கொள்ளும் டிஜிட்டல் பரிமாற்றங்களுக்கு தனியாக சலுகைகள் வழங்கப்படுமா என்றும் தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஷாலினி பாண்டே, பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தின் ஒரு பகுதியாக டிஜிட்டல் பரிமாற்றம் உள்ளது என்றும், அதற்கேற்ப அத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கடனை பெறும்போது வங்கி அல்லது கடன் வழங்கும் நிறுவனமானது சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு கியூ ஆர் கோடு மற்றும் யு பி ஐ அடையாள அட்டைகளை வழங்கும் என்றும், கூடவே அவர்களுக்கு டிஜிட்டல் பயிற்சி வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் பரிமாற்றங்களின் போது ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கான கேஷ்பேக்குடன் அறுநூறு ரூபாய் மதிப்புள்ள சவுண்ட் பாக்ஸ் வழங்கப்படும் என்றும், ஸ்மார்ட் போன் இல்லாதவர்களுக்கு அந்த சவுண்ட் பாக்ஸ் உதவிகரமாக இருக்கும் எனவும் அவர் கூறினார். டிஜிட்டல் பரிமாற்றம் குறித்து அறியாதவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை டிஜிட்டல் பயிற்சியை வழங்கும் வகையில் ஒவ்வொரு பயனாளிக்கும் முன்னூறு ரூபாய் வீதம் அதனை மேற்கொள்ளும் வங்கிகள் மற்றும் டி பி ஏ-களிடம் அத்தொகை செலுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
அதன் தொடர்ச்சியாக இத்திட்டத்தின் பலன் பெரும்பாலான வியாபாரிகளுக்கு சென்று சேரும் வகையில் இதன் செயலாக்கம் உறுதிப்படுத்தப்படுகிறதா என்று தொகுப்பாளர் ஓமேஷ் உபாத்யாய் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்க தொடங்கிய ஷாலினி பாண்டே, இத்திட்டமானது முழுக்க டிஜிட்டல் தளம் சார்ந்து கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகளை எஸ் பி ஐ கொண்டுள்ளது என்றும் அதன் மூலமாக யாருக்கு கடனுதவி வழங்கப்படுகிறது என்பதை உடனடியாக அறிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் கூறினார். மாநில அரசுகள், யூனியன் பிரதேசங்கள், மாநகராட்சிகள் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் என்று அனைத்துமே இதில் ஒருங்கிணைந்து செயலாற்றுவதாகவும் அதன் மூலமாக ஒரு வியாபாரிக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளதா இல்லையா என கண்டறிய முடியும் எனவும் அவர் கூறினார். நகரங்கள், மாநில மற்றும் தேசிய அளவிலான குழுக்கள் மூலமாக தொடர்ந்து செயல்படுவதன் காரணமாக கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக எவருக்கு கடனுதவி நிலுவையில் உள்ளது என்பதை அறிந்து தீர்வு காண முடியும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இத்திட்டத்தில் பலன் பெற ஆதார் அட்டை வைத்திருப்பது போதுமானது என்று ஷாலினி பாண்டே குறிப்பிட்டார். மேலும் இதுவரை அறுபத்தி இரண்டு லட்சம் வியாபாரிகளுக்கு எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட கடன்கள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தமது கேள்வியை தொடங்கிய தொகுப்பாளர் ஓமேஷ் உபாத்யாய், சமீபத்தில் இந்திய ஸ்டேட் வங்கி வெளியிட்ட தரவு குறிப்பொன்றில் நாற்பத்து மூன்று சதவீத பெண்கள் பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருப்பது தெரியவந்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்த சிறு கடனுதவி திட்டத்தினால் பெண்கள் அடைந்துள்ள முன்னேற்றம் எத்தகையது என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஷாலினி பாண்டே, பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் நாற்பத்து மூன்று சதவீதம் பெண்கள் பயனடைந்துள்ளனர் என்று கூறினார். பெண் தொழில் முனைவோர்கள் புதுமையான எண்ணங்களை கொண்டிருப்பதாகவும் சிறு கடனுதவி மற்றும் டிஜிட்டல் பயிற்சியினால் அவர்களது கனவுகள் நனவாகின்றன என்றும் தெரிவித்தார். நடைபாதை வியாபாரிகளில் பெண்களும் அதிகம் என்பது தற்போது தெரியவந்திருப்பதாக கூறினார். மேலும் பல பெண்கள் சுய வேலைவாய்ப்பிலும் சுயசார்பிலும் ஆர்வமுள்ளவர்களாக உள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். கேள்வியை தொடர்ந்த தொகுப்பாளர் ஓமேஷ் உபாத்யாய், பிரதமர் ஸ்வநிதி திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தும் எண்ணம் அரசுக்கு உண்டா என வினவினார். இதற்கு பதிலளித்த ஷாலினி பாண்டே, இந்த பயணம் மிக நீண்டது என்று தெரிவித்தார். எதிர்காலத்தில் நடைபாதை வியாபாரிகளுக்கு சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் நிலையிலான அங்கீகாரம் ஒன்றை அரசு வழங்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இப்போதே அப்படிப்பட்ட அங்கீகாரத்தை சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான அமைச்சகம் வழங்கி வருவதாக கூறினார். உத்தியம் பதிவுச் சான்றிதழ் என்பதனை அது வழங்குவதாகவும் அச்சான்றிதழை பெறுபவர்கள் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான அங்கீகாரத்துடன் இரண்டு லட்சம், ஐந்து லட்சம் மற்றும் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான கடன்களை பெற முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் தங்களது தேவைகளின் அடிப்படையில் கடன் சுழற்சியை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஷாலினி பாண்டே குறிப்பிட்டார். சில நகரங்களில் வியாபாரம் செய்வதற்கான இடங்களை சம்பந்தப்பட்ட வியாபாரிகளுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதற்காக நகர திட்டமிடலில் விற்பனை மண்டலம் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறினார். விவாதத்தில் பங்கேற்று விரிவாக பதிலளித்த மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகத்தின் இயக்குநர் ஷாலினி பாண்டேவுக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் ஓம்வேஷ் உபாத்யாய்.
நேயர்கள் இதுவரை கேட்டது நடைபாதை வியாபாரிகளின் வாழ்வை மேம்படுத்துவதிலும் அவர்களது வருமானத்தை பெருக்குவதிலும் பிரதமர் ஸ்வநிதி திட்டம் ஆற்றும் பங்களிப்பு குறித்து புதுதில்லி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கமான செய்திச்சுடர் நிகழ்ச்சி.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.